மாட்டிக்கலாம், ஹேங்கிங்கும் பண்ணிக்கலாம், கீழே வச்சுக்கலாம்.
இருக்கு, டபுள் வைக்கிற மாதிரி இருக்கு. இது
யூஸ் பண்ணிக்கலாம், கோவிலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோல்டு எனக்கு இன்னும் சரியாகலை, கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் சுமாராக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி 2 in 1 தமிழில் ஏற்கனவே போன வாரம் சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோவோட கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி என்னோடய வீடியோ எல்லாத்துலேயுமே ஒரு குறைஞ்சது ஒரு 3 பேராச்சும் 7th floor போடுங்க, கோல்டு செக்ஷன் போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்னோடய நெக்ஸ்ட்டு வீடியோ 7th floor தான். அதை நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா கோல்டு செக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
அணையா விளக்கு. இதுக்குள்ளே காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுக்கலாம். காமாட்சி அம்மன் உள்ளே வச்சுட்டு மூடி வச்சுன்னா விளக்கு அணையாது. இது பார்த்தீங்கன்னா செயின் மாடலே போட்டு தொங்க விட்டுக்கலாம். இல்லை செவுத்துல ஆணி அடித்து மாட்டாலும் மாட்டிக்கலாம். இல்லை கீழேயும் ஸ்டேபிளாகவும் வச்சுக்கலாம். உள்ளே விளக்கு வச்சிங்கன்னா காற்றுக்கு அணையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் ஒன்று இருக்குது, அடுத்த சைஸ் ஒன்று இருக்குது. இதுலேயே சில்வரில் இருக்குது பாருங்கள். சில்வர்லேயே அதே மாதிரி தான். இதை உள்ளே வச்சுட்டிங்கன்னா அணையாது. இதில் வந்து அழுக்கு எதாவது பட்டுச்சுன்னா உங்களுக்கு தொடச்சிங்கனாலே பளிச்சின்னு ஆகிடும். இதையும் அதே மாதிரி மாடலில் பார்த்தீங்கன்னா மேலே மாட்டிக்கலாம், ஹேங்கிங்கும் பண்ணிக்கலாம், கீழேயும் வச்சுக்கலாம். இதோட சைஸ் அடுத்த சைஸ் மாடல். இதுக்கு அடுத்த சைஸ் பெரிய சைஸ் நம்மகிட்ட இருக்குது. இது செயின்லெஸ் ஸ்டீலு, சின்ன சைஸு 470 ரூபா. 10% டிஸ்கவுண்ட் போக 451 ரூபா வரும். அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா 576 ரூபா. 10% டிஸ்கவுண்ட் போக 547 ரூபா வரும். இப்போ எம்எஸ்ல பார்க்கலாம்.
ஓகே.
இதே எம்எஸ்ல பார்த்தீங்கன்னா 495 ரூபா. 10% டிஸ்கவுண்ட் போக 470 ரூபா வரும். அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் காட்டுறேன். அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் 724 ரூபா வரும். 10% டிஸ்கவுண்ட் போக 687 ரூபா வரும்.
அம்மா இது என்னதுடா?
சங்கு ஸ்டாண்டு நல்லா கனமாக இருக்கும்.
ஆ ஓகேடா.
கீழே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சங்கு ஸ்டாண்டில் வச்சா நல்லாயிருக்கும்.
ஓ
இது கொஞ்சம் நியூ மாடல், நல்லாயிருக்கும், ஃபேன்சியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 360 ரூபாய் வருது. டிஸ்கவுண்ட் போக 324 ரூபாய் வருது.
ஓகேடா.
பிராஸ்ல கேண்டில் ஸ்டாண்டு சிங்கிள் வைக்கிற மாதிரி இருக்கு, டபுள் வைக்கிற மாதிரி இருக்கு. இது கழட்டியும் நீங்க வாஷ் பண்ணிக்கலாம், சாம்பிராணிக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 275 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 238 ரூபா.
இது பார்த்தீங்கன்னா நெய் தீபம் காட்டுறது. இது பித்தளை. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் வருது. டிஸ்கவுண்ட் போக 315 ரூபாய் வருது.
ஓகே.
இது நியூ மாடலுக்கு நல்லாயிருக்கும், வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கோவிலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
புதுசாக ஓம் விளக்குல இது ஓம் விளக்கு வந்துருக்கு. இது வித் ஸ்டாண்டோட வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பாலிஷ் போட்டிருப்பாங்க, பின்னாடியும் முன்னாடியும் பார்க்க பளபளன்னு இருக்கும்.
இதுக்கு நம்பர் எதுவும் இருக்காப்பா?
நம்பர் இல்லைங்க மேடம், ஒரே சைஸில் தான் இப்போ பீஸ் வந்திருக்கு நமக்கு.
ஒரே சைஸா? ரேட்டுமா?
ரேட் பார்த்தீங்கன்னா 485 ரூபா வரும். 10% டிஸ்கவுண்ட் போக 436 ரூபா வரும். நம்மகிட்ட இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா ஸ்டெப் விளக்கில் வந்திருக்கு. இது 2 ஸ்டெப்பில் வச்ச மாதிரி வரும், அன்னப்பச்சியோடு வரும். இதே 3 ஸ்டெப்லேயும் இருக்குது குத்து விளக்கு. இது பாருங்கள், இதே 3 ஸ்டெப்பில் வரும். அதே மாதிரி மேலே அன்னப்பச்சி வச்ச மாதிரி வரும். பாலிஷ் ஃபுல்லாக பார்க்க பளபளன்னு இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 810 ரூபா. டிஸ்கவுண்ட் போக 729 ரூபா. 3 ஸ்டெப் பார்த்தீங்கன்னா 970 ரூபா. டிஸ்கவுண்ட் போக 879 ரூபா வரும். நல்லா பார்க்க அழகாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் மங்களன் மங்கள் வரையிலே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு, மாலை போடுற சீசனுங்கிறதுனால ஐயப்பன் ஸ்பெஷலாக உங்களுக்கு 18 படி ஃபுல்லாகவே செம்மையாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பக்கமுமே திங்ஸு, நடுவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளார் வச்சு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா Ayyappa samy முகம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நான் பார்த்து என்ஜாய் பண்ணதை நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக இதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டேன். ரைட் சைடு என்னென்ன வச்சுருக்காங்களோ அதே தான் உங்களுக்கு. ஆனால் ரைட் சைடு வந்து முருகருக்கு பதிலாக லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு பிள்ளையார் வச்சுருந்தாங்க.
இது பார்த்தீங்கன்னா பூஜை மணி. இது கோயிலும் யூஸ் பண்ணலாம், வீட்லையும் யூஸ் பண்ணலாம். இதோட சவுண்டு ரொம்ப மைல்டாக கேட்கும். மணியை நீங்கள் அடிக்கும் போது பெருசாக இருந்துச்சிங்கன்னா மன நிம்மதியாக இருக்கும். இது யூஸ் பண்ணும்போது இந்த மணி இது பெரிய சைஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னா 1170 ரூபா. 10% டிஸ்கவுண்ட் போக 1053 ரூபா வரும். சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 780 ரூபா. 10% டிஸ்கவுண்ட் போக 702 ரூபா வரும்.
இதுலேயே ஓம்னு சவுண்டு வருமா?
இதில் நல்லாவே ஓம் சவுண்ட் வரும் மேடம்.
வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.
bye.